அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இயக்குனர் பேரரசு பேசுகிறேன். சமீபமாக திரைப்பட நடிகர்களோட ரசிகர்களோட மோதல் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அது குறிப்பாக ரஜினி சார், விஜய் சாரோட ரசிகர்களோட மோதல், கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் பதிவிட்டிருந்தாங்க. அதில் பார்த்தா ரசிகர்கள் வந்து தன்னுடைய நடிகருக்காக அந்த விசுவாசத்தை காட்டுறதுக்கும் அந்த பற்றை காட்டுறதுக்கும் கொஞ்சம் எல்லை மீறி அநாகரிகமான வார்த்தைகளாலும் மோதிக்கிட்டாங்க. இதில் யார் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு சர்ச்சை, அது யாராலும் கிளப்பி விட்டு யாரோ மோதிக்கிட்டாங்க. கடைசியில் விஜய் சார் வந்து சூப்பர் ஸ்டார்னால் அது ஒருத்தர் தான், அது ரஜினி சார் தான் அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டார். இப்போ கழுகு காக்கா கதையை ரஜினி சார் தான் சொல்லி அது விஜய் சார் தான் சொல்கிறதா நினச்சிக்கிட்டு நிறைய கூச்சல், குழப்பம், சண்டைகள், அதுவும் பொது தளத்திலலாம் ரொம்ப ரொம்ப சகிக்க முடியாத அளவுக்குலாம் சண்டைகள் போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தா கடைசியாக ரஜினி சாரும் காக்கா கழுகு கதையை வந்து நான் விஜய் சாரை நினச்சி சொல்லலை, தப்பாக நினச்சிட்டாங்க, எனக்கு போட்டி நான் தான், விஜய்க்கு போட்டி விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. முடிஞ்சு போச்சு இந்த பிரச்சனையே, முடிஞ்சு போச்சு. இப்போ யார் யாருக்காகலாம் இவங்க சண்டை போட்டாங்களோ அவங்க ரெண்டு பேரும் ஒரே கருத்தில் முடிச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ இடையில அடிச்சுட்ட ரசிகர்கள் முட்டாளாயிட்டான் தானே. இப்போ ரஜினி சாருக்கும் விஜய் சாருக்கும் பகை இல்லை, அவர் வழியில் அவர், இவர் வழியில் இவர். இப்போ இதில் தகாத வார்த்தையெல்லாம் கொட்டி, ஆபாச வார்த்தையெல்லாம் கொட்டி, ஒரு வயது மூத்தவர்னு தெரிய அது அவர் மதிக்காமல் ரஜினி சாரை திட்டி, அப்புறம் விஜய் சார் அவர் சாதனை என்ன அதெல்லாம் இல்லாமல் அவரை வந்து ரொம்ப கேவலமாக திட்டி ரசிகர்கள் சண்டை போட்டு இதெல்லாம் வேஸ்ட்டாக போச்சு. இப்போ ரசிகர்கள் வந்து முட்டாளாயிட்டோம். இதே மாதிரி தான் தொண்டர்களும் இன்றைக்கி ஒரு அரசியல்வாதிக்காக சில தொண்டர்கள் வந்து ரொம்ப கேவலமாக தரம் தாழ்ந்த வார்த்தைகளால் பதிவுகளால் சண்டை போட்டுருக்காங்க. ஒரு அரசியல் இதுக்காக ஒரு தொண்டர் சண்டை போடுறது, இன்னொரு அரசியல்வாதிக்காக அவருடைய தொண்டர் இவங்க மேலே சண்டை போடுறது. இப்போ ரெண்டு கட்சி தொண்டர்கள் வந்து மாறி மாறி இழிவான வார்த்தைகள் அதெல்லாம் வச்சு சண்டை போயிட்டுருக்கு. இப்போ ரஜினி சாரும் விஜய் சாரும் ஒரு உதாரணம். இன்றைக்கி அவங்க ரெண்டு பேரும் ஒரு மேடை பேச்சில் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இதே மாதிரி தான் இன்றைக்கி எந்த கட்சிக்கு எதிராக நீங்கள் குரல் கொடுக்குறீங்களோ அதே கட்சி உங்கள் கட்சி நாளைக்கு கூட்டணி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அரசியலில் வந்து சூழ்நிலைகள் தான் ஒரு கூட்டணி உருவாக்குமே தவிர கொள்கைகள்லாம் உருவாக்குறதே இல்லை. அதனால் தயவுசெய்து ஒரு அரசியலுக்காக நம்ம தரம் தாழ்ந்து ஒரு கருத்துலாம் தெரிவிக்கக்கூடாது, பதிவு பண்ணக்கூடாது. ஏன்னா நாளைக்கு உங்களுக்கு கேட்டு கூட்டணி வைக்க போகிறதில்ல, கூட்டணி வச்சுட்டு அறிவிப்பாங்க. அப்போ நீங்கள் எந்த கட்சிக்கு எதிராக கருத்துக்களையும் கோபங்களை வெளிப்படுத்தணுமோ அந்த கட்சிக்கே ஓட்டு கேட்கணும் நிலைமை வரும். இதுலேருந்து எப்படி ரஜினி விஜய் ரசிகர்கள் கடைசி அப்படி ஒரு இதாக்கப்பட்டாங்களோ அதே மாதிரி நாளைக்கு தொண்டர்களும் நாளைக்கு இந்த மாதிரி முட்டாளாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் விமர்சனங்கள் தேவை, கருத்துக்கள் தேவை. அவங்க கருத்துக்களை பதிவு பண்ணுறது தேவை. யார் யாரெல்லாம் சமூக அக்கறை உள்ளவங்களோ, சமூகத்தின் மீது பற்று உள்ளவங்களோ, சமூக பிரச்சனையை சால்வ் செய்ய நினைக்கிறவங்களோ எல்லாருமே பதிவிடலாம். அதில் நாகரிகம் தேவை. ரொம்ப ஆபாசன வார்த்தையெல்லாம் தவிர்க்கணும். யாருக்கா சண்டை வருமோ நாளைக்கு அவங்களுடைய ஒன்று சேரும்போது நம்ம முட்டாளாயிரும்ல. அதனால் விமர்சனங்கள் தேவை, கருத்து பதிவுகள் தேவை, எல்லாமே நாகரிகமாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.